ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Emily Vino channel. யாராவது என்னை சேனலை பார்க்க பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அது ஒரு வகையான சப்போர்ட்டாக இருக்கும். இன்றைக்கு நாங்கள் டுடே டின்னர் செய்ய போகிறோம். என்னென்னு சொன்னால், இந்த மேஷ் பொட்டேட்டோஸோட பேன் ஃப்ரை மீட் பால் செய்ய போகிறோம். இது இந்த பொட்டேட்டோஸ், இந்த அபி, இது மேஷ் பொட்டேட்டோஸ் செய்ய போகிறோம். மற்றது மீட் ஃப்ரை செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் mince meat, onion, spinach, spinach கீரை, சால்ட், பீரசீலி,
Parsley.
Parsley, cheese. இது வந்து pepper, black pepper, garlic, cayenne pepper இவ்வளவும் போட போகிறோம். அதோட ஒயிலும். இப்போ நான் இப்போ எப்படி செய்கிறேன்னு காட்ட போகிறேன் உங்களுக்கு. ஒரு கதை செக் பண்ணி நல்லா வந்திருக்கிறான். பிறகு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மின்ஸ் மீட்டோட ஒனியனை போடுறேன்னா அதோட பெப்பரையும் போடுறேன். கார்லிக் பவுடர் கிட்டத்தட்ட எல்லாம் ஒரு டீஸ்பூன் தான். இது காய
Cayenne pepper.
காயம் பெப்பர், அது கொஞ்சம் போடணும். சரியான உரைப்பானது காயான் பெப்பர். இதை நாங்கள் மிக்ஸ் பண்ணுவோம். இது பெரிய இதாக எடுக்கணும், சின்ன எடுத்துட்டேன். பெப்பரும் இதோட மிக்ஸ் பண்ண போகிறோம்.
Salt.
சோல்ட்டும்.
Cayenne.
கொஞ்சம் இதாக கொஞ்சம் பெரிய இதாக. அது சின்னனாக இருந்தபடியாக நான் இந்த இதுக்கு மாற்றிட்டேன். இந்த பாத்திரத்துக்கு எல்லாம் மிக்ஸ் பண்ணுவோம். இதோட சேர்க்குறேன் பாருங்க.
மீட் ஒரு எக் ஒன்று போடுவோம் இதுக்கு. இது எடுத்துருக்கிறேன். கிட்டத்தட்ட ரெண்டு டேபிள் ஸ்பூன், ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் இருக்கும். இவ்வளவு எடுத்தால் காணும். இதை வடிவாக மிக்ஸ் பண்ண வேணும். எல்லாம் எல்லா ஸ்பைசஸும் சேரக்கூடியதாக. ஃப்ரெண்ட்ஸ், ஒயிலை போடுறேன்னு பாருங்க. இதில் நான் மீட் பால் செய்ய போகிறேன். இது ஷாலோ ஃப்ரை தான், டீப் ஃப்ரை இல்லை, ஷாலோ ஃப்ரை தான். அப்படியே கொஞ்சம் தான் ஆயில் போட வேணும். பாருங்கள், எல்லாத்தையும் இப்படி போல் மாதிரி செய்கிறது. இப்படி போல் மாதிரி செய்து இப்படி தட்ட வேணும். கட்லெட் மாதிரி தட்ட வேணும். அப்படின்றதான் ஈஸியாக அவிய பாக்கு மீட். இப்படி ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேஷ் பொட்டேட்டோ செய்தாச்சு. என் மகள் தான் செய்தவ, செய்து முடிச்சிட்டா. அப்படி இதை நான் இப்போ ஃப்ரை பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதை பொரிஞ்சிட்டு நான் அடுத்த பக்கம் டேர்ன் பண்ணுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொரிஞ்சு கொண்டு வருது பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், எப்படி என்று அடிக்கடி டேர்ன் பண்ணி விடணும். மீட் தானே, அதோட இந்த ஃப்ரையில் வந்து டீப் ஃப்ரை இல்லை, ஷலோ ஃப்ரை தானே. அதனுடைய அடிக்கடி ஒரு பக்கம் ப்ரௌனாக ப்ரௌனாக நீங்கள் இப்படி அடிக்கடி திருப்பி திருப்பி விடணும். கொஞ்சம் இதான வேலை தான், என்ன செய்கிறோம் வந்து. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இதை இறக்குறேன். இறக்கிட்டு திருப்பவும் வேலை இருக்க காட்டுறேன் வந்து. பாருங்க, அடுத்த பேட்ச் போடுறேன். பொரிஞ்சு கொண்டிருக்கு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பேட்சை திருப்புறேன் பாருங்க. அடுத்த பேட்ச் முடியுது. நான் இதுவும் திரும்பி போட போகிறேன் பாருங்க, போட்டுட்டேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் பொரிச்சிட்டேன், ஃப்ரை பண்ணிட்டேன் மீட் முழுக்க. இப்போ என்ன செய்யணும்னா மீண்டும் ஆயில் கொஞ்சம் போட வேணும். இதில் நீங்கள் உங்களுக்கு விருப்பம் வேண்டாம் அவன்லேயும் வைக்கலாம், ஏர் ஃப்ரையர்லேயும் வைக்கலாம், விருப்பம் செய்யலாம். இதை செய்ய என்ன செய்யணும்டா, ஒவ்வொன்று ஒன்றா தூக்கி இதில் வைக்க வேணும்.
இப்படி ஒவ்வொன்று ஒன்றா தூக்கி தூக்கி வச்சுட்டு, இது ஒரு இத்தாலியன் சாப்பாடு வந்து இத்தாலியன் ஸ்பைசஸ் தான் கூடுதலாக போட்டுனா. நீ என்ன செய்ய வேணுமெண்டா, இதை இப்படி வச்சுட்டு ஒவ்வொரு ஒரு சீஸ் இப்படி சீஸ் எல்லாம் ஒவ்வொரு ஒரு இதாக எடுத்து வச்சிருக்கிறேன். ஒன்று ஒவ்வொன்றை ஒன்றா மேலே மேலே வைக்கணும். ஒவ்வொரு ஒரு பீஸாக ஒவ்வொரு இதுகளுக்கு மேலே வச்சுட்டு இப்படி வைக்க வேணும். ரெண்டு ரெண்டுக்கு காணாது ஃப்ரெண்ட்ஸ். நான் இதில் வெட்டி எடுக்க போகிறேன். இதுதான் இந்த சீஸை நீங்கள் விரும்பின சீஸை போடலாம். என்ன சீஸ் இது?
Cheddar.
செடை செடை சீஸ். இதில் உண்டு, இதில் உண்டு செடை சீஸ் வச்சாச்சு. கொஞ்சம் லோவாக போட்டு விடணும் நீங்கள் வந்து அடுப்பை. ஏன்னா அப்படி இது மெல்ட் பண்ணி அப்படியே வரும். பாருங்க, நான் இப்படியே மூட வேணும், இப்படி மூடி வைக்க வேணும். பெருசுலாம் மூடணும் போல எனக்கு வந்து. இந்த லோ ஹீட்டில் போட்டிருக்கிறேன், அப்படியே மெல்ட் பண்ணி கொண்டு வர போகுது பாருங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க எப்படி அந்த மெல்ட் பண்ணிட்டு வருதுண்டு பாருங்க, எப்படி மெல்ட் பண்ணுதுன்னு. ஓ பாருங்க எப்படி அண்டு மெல்ட் ஆகுது சீஸுகள் எல்லாம். இங்கே கொஞ்ச நேரம் கெதியாக பாருங்களேன், விட அப்படியே இதாக போயிட்டு மெல்ட் ஆகிட்டு. ஆ பாருங்க என்ன வடிவில் வந்திருக்கண்டு.
சரி, இதை இறக்கிட்டேன். Almost finish. இது பாருங்க, பிளேட் பண்ண போகிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இருக்குது நான் செய்த carrot sambal. Today today dinner carrot sambal, mash potatoes and cheese ball. பாருங்கள், மீட் சீஸ் பால் பாருங்கள். இதில் மெல்ட் பண்ணி எல்லாம் இருக்குது. அதோட வந்து இப்போ பாருங்க, இதை தான் நாங்கள் இன்றைக்கி ஒரு ஆள் ஒரு ஆள் டின்னர் இதுதான். Mash potatoes, meat ball, cheese meat ball and carrot sambal. நான் டேஸ்ட் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கேரட், இதோட கேரட் சம்பல் நல்லா இருக்குது. ஒரு சீஸ் போல் சாப்பிடுவோம். கூடாது அவ்வளவு சின்ன ஒரு பீஸ் வந்துட்டு ட்ரை பண்ணுவோம். எல்லாமே நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நான் செய்த சாப்பாடுகளை நீங்கள் பார்த்த நீங்கள் தானே, நீங்களும் இப்படி ஒரு டின்னர் செய்து சாப்பிடலாம். பின்ன மூன்று mash potatoes and meat balls, cheese meat ball and salad. அது ஃபுல்லாக காணும் நைட்டுக்கு. நல்ல சத்துள்ள சாப்பாடு பிள்ளைகளுக்கு செய்து விடுங்க. யாராவது முத முத பார்த்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். லைக் பண்ணால் எனக்கு மிகவும் நல்லா இருக்கும். Comment. Thank you for வாட்சிங் everyone. God bless you. Bye bye.